வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாரணி தமிழ்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் பிரதான இலக்கு. இளைஞர்கள் பாராளுமன்றத்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு. நுண்கடன் காரணமாக 22 பேர் தற்கொலை. துனித் வெல்லாலகேயின் தந்தை காலமானார்.
தொடர்பான இலங்கை செய்திகள். அடுத்த வரவு செலவு திட்டம் நாட்டின் வளர்ச்சிக்கு ஒரு அடித்தளமாக இருக்கும் என்று பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். தற்போது காணப்படும் வரையறுக்கப்பட்ட நிதியின் அளவை நாட்டிற்கு முதலீட்டை கொண்டு வரும் திட்டங்களுக்கு பயன்படுத்தி உள்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்ய அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அவர் சுட்டிக்காட்டுகிறார். வரவு செலவு திட்டம் குறித்து விசேட உரையொன்றை ஆற்றிய போதே பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இளைஞர் யுவதிகளுக்கு பாராளுமன்ற குழுக்கள் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்களில் கலந்து கொள்ள வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பது தொடர்பில் இளைஞர்களுக்கான பாராளுமன்ற ஒன்றியத்தில் கவனம் செலுத்தப்பட்டது. பாராளுமன்ற குழுக்கள் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் இளைஞர்கள் யுவதிகள் கலந்து கொள்ள வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பது தொடர்பில் இளைஞர்களுக்கான பாராளுமன்ற ஒன்றியத்தில் கவனம் செலுத்தப்பட்டது. இளைஞர்களுக்கான பாராளுமன்ற ஒன்றியம் அதன் தலைவர் கௌரவ பிரதியமைச்சர் ஏரங்க குணசேகர தலைமையில் அண்மையில் பாராளுமன்றத்தில் கூடிய போது இது பற்றி கவனம் செலுத்தப்பட்டது. இந்த விடயம் குறித்து சபாநாயகர் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாட எதிர்பார்ப்பதாகவும் ஒன்றியத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஒன்றியத்தின் நோக்கம் மற்றும் குறிக்கோள்களை தயாரிப்பது, சர்வதேச இளைஞர் ஒன்றியங்களுடன் இணைந்து இந்த நாட்டு இளைஞர்களுக்கான வாய்ப்புகளை அதிகரிப்பது குறித்தும் இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இளைஞர்களை போதைப் பொருட்களிலிருந்து விலக்கி வைத்தல் மற்றும் தொழில் முனைவு தொழில்களை மேம்படுத்துவது தொடர்பான திட்டத்தை தயாரிப்பது போன்ற விடயங்கள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. இதற்கு அமைய இளைஞர்களை போதைப் பொருட்களில் இருந்து விலக்கி வைப்பதும் மற்றும் தொழில் முனைவு தொழில்துறையின் மேம்பாடு குறித்து விரிவாக கலந்துரையாடப்படுவதற்காக ஒன்றியத்தின் உறுப்பினர்களை கொண்ட 2 குழுக்களும் நியமிக்கப்பட்டுள்ளன. இளைஞர்களுக்கான பாராளுமன்ற ஒன்றியத்தின் பிரதி இணைத் தலைவர்களான பாராளுமன்ற உறுப்பினர்களான லசித் பாசன கமகே மற்றும் ஹசார் அலி இனகே உள்ளிட்ட ஒன்றியத்தின் உறுப்பினர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
நுண்கடன் காரணமாக மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் 22 பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக பிரதேச சபையின் தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபையின் அனுமதியின்றி செயற்பட்ட நுண்கடன் நிதி நிறுவனங்களை மூடும் செயற்பாடுகள் பிரதேச சபையின் தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜினால் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி, ஒத்தாச்சிமடம், கோட்டைக்கல்லாறு ஆகிய பகுதிகளில் தவிசாளரினால் நேற்றைய தினம் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது பிரதேச சபையின் வியாபார பதிவு சான்றிதழ்களை பெறாத நுண்கடன் நிறுவனங்களை மூடிய தவிசாளர் பிரதேச சபையின் அனுமதியை பெற்ற பின்னரே நிறுவனங்களை திறக்க முடியும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் நிதி நிறுவனங்களை அழைத்து சில விதிமுறைகளை வழங்கியதாகவும் அந்த விதிமுறைகளை மீறிய வகையில் செயற்படும் நிதி நிறுவனங்களையும் மூடுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக தவிசாளர் தெரிவித்துள்ளார். உடுதும்பர தம்பகப்பிட்டிய கபுடந்துவல பகுதியில் தாய் ஒருவர் தனது 3 பிள்ளைகளுக்கும் விஷம் கொடுத்து தானும் அருந்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தாய் தற்போது உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 32 வயதான பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் கணவர் சுமார் 2 நாட்களுக்கு முன் இறந்ததாகவும் 34 வயதான அவர் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் 12, 10 மற்றும் 5 வயதான 3 பிள்ளைகளும் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் பிள்ளைகள் தற்போது உடுதும்பர பிராந்திய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களின் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்த பெண்ணும் மனநலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மீரிகம போலீஸ் பிரிவின் ரெந்தபொல பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று குறித்த பெண் அவரது கணவரால் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் ரெந்தபுல பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய பெண் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் குறித்த பெண்ணுடன் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை நடைபெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சடலம் வத்துப்பட்டிவல வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மீரிகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்பான உலகச் செய்திகள். பிரபல குணச்சித்திர நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக்குறைவால் சென்னையில் நேற்றிரவு காலமானார். உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் காலமானார். இவரின் மறைவுக்கு திரைப்பிரபலங்கள் உட்பட அரசியல் பிரமுகர்கள் தங்களின் இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க இங்கிலாந்தின் பிரதமர் கீர் ஸ்டார்மர் ராணுவத்தை பயன்படுத்தலாம் என்று டொனால்டு ட்ரம்ப் பரிந்துரைத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியின் இரண்டாவது அரசு முறை இங்கிலாந்து பயணத்தின் முடிவை குறிக்கும் செய்தியாளர் சந்திப்பின் போதே ட்ரம்ப் இந்த பரிந்துரையை முன்வைத்துள்ளார். இங்கிலாந்து பிரதமருடனான சந்திப்பின் போது இடம்பெயர்வு பிரச்சினைகள் குறித்து விவாதித்ததாக ட்ரம்ப் இதன் போது தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் எல்லைகளை பாதுகாப்பதற்கான தனது கொள்கைகளை பற்றி அமெரிக்க ஜனாதிபதி தமது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
அத்துடன் சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாய்களை கடக்கும் புலம்பெயர்ந்தோருடன் இங்கிலாந்து இதே போன்ற சவாலை எதிர்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. துனித் வெள்ளாளகையின் தந்தை காலமானார். இலங்கை தேசிய கிரிக்கெட் அணி வீரர் துனித் வெள்ளாளகையின் தந்தை சுரங்க வெள்ளாளகே தனது 54வது வயதில் காலமானார். முன்னாள் கிரிக்கெட் வீரரான சுரங்க வெள்ளாளகே திடீர் மாரடைப்பால் காலமானதாக கூறப்படுகின்றது. அதே நாளில் துனித் வெள்ளாளகே அபுதாபியில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான ஆசிய கிண்ண குழு நிலை போட்டியில் பங்கேற்றிருந்தார். நேற்றிரவு போட்டி முடிந்த பின்னரே 22 வயதான வெள்ளாளகே இந்த துயரச் செய்தியை அறிந்து கொண்டார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரங்கல் செய்தியை தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் தளத்தில் துனித் வெள்ளாளகேவின் தந்தை மறைவு குறித்து பதிவொன்றையும் வெளியிட்டுள்ளார். அவர் குறிப்பிட்டுள்ளதாவது, எனது தந்தையின் இழப்பு எனக்கு 22 வயதாக இருந்த போது நிகழ்ந்தது. அந்த நேரத்தில் நான் என் வாழ்க்கையின் தொடக்கத்தில் இருந்தேன். ஆனால் 22 வயது இளைஞன் நீங்கள் நிறைய சாதித்துள்ளீர்கள். ஒரு சிலரே கனவுகளை நனவாக்கும் மகிழ்ச்சியை தங்கள் பெற்றோருடன் பகிர்ந்து கொள்ள முடிகிறது. ஆனால் நீங்கள் அந்த ஒரு சிலரின் அதிர்ஷ்டசாலி மகன். கிரிக்கெட்டை நேசிக்கும் நான் உட்பட இந்த நாட்டு மக்களின் அன்பும் ஆசிர்வாதமும் உங்களுடன் உள்ளது என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது இரங்கலில் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.